ஒன்றிய நிதியமைச்சர் ஆகிறார் ptr palanivel thiagarajan அப்படிங்கிற செய்தி வந்தது. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். தயாராகி கொண்டிருக்கும் டெல்லி, டெல்லியில் ஏற்பாடுகள் தீவிரம் என்றெல்லாம் வரக்கூடிய செய்திகள், ரொம்ப இன்னர் சர்க்கிளில் க்ளோஸாக இருக்கக்கூடிய சர்க்கிளில் வரக்கூடிய செய்தி இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது. ஜூன் நான்கு மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகின்றன. மக்களவை தேர்தல் முடிவுகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இந்தியா கூட்டணியினருக்கு நாளுக்கு நாள் வலுப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழலில், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் யார் யாருக்கு என்னென்ன அமைச்சரவை பொறுப்புகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற பேச்செல்லாம் கூட நடக்க தொடங்கிவிட்டது அப்படிங்கிறது இன்னர் சர்க்கிள்லேருந்து கிடைக்கக்கூடிய சில செய்திகள். அப்போ திரு ப சிதம்பரம் அவர்கள் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நிதியமைச்சராக இருந்தவர். அப்போ அவருக்கு மாற்றாக திரு ptr palanivel thiagarajan அவர்களை நிதி அமைச்சராக யூனியன், இப்போ நம்ம நிர்மலா சீதாராமன் இருக்கிறார் அல்லவா, இந்த நிர்மலா சீதாராமனுக்கு பதிலாக ptr palanivel thiagarajan அவர்களை நிதியமைச்சராக நியமிக்கலாம். ஆஃப்கோர்ஸ் அதன் பிறகு ராஜ்யசபா மூலமாக அவர் வந்து ஒரு எம்பி ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்தது. இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். காரணம் ஏன் அப்படிங்கிறத பற்றி நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. நீங்க டெல்லியில தடபுடலா வந்து இந்தியா கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் வந்து ஜூன் நாலுக்கு பிறகு ஆட்சி அமைப்பதற்கான ஏற்பாடுகளில் மூழ்கி விட்டார்கள். கிட்டத்தட்ட நாம வெற்றி பெறப்போவது உறுதி அப்படிங்கிற இடத்திற்கு. ஏன்னா டெல்லியில தாண்டி வந்து நீங்க வட இந்தியாவில் வரக்கூடிய எழுச்சி மிகுந்த கூட்டம், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்திக்கும் அகிலேஷும் இணைந்து போகக்கூடிய இடங்களெல்லாம் மக்களினுடைய தன்னெழுச்சியான ஆள் லட்சக்கணக்கில் கூடுற மக்கள், இதெல்லாம் இந்தியா கூட்டணியினருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆட்சி மாற்றம் உறுதி அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அவங்களுடைய பிரதான பார்வை எங்கே வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிதி. ஏன்னா நிதித்துறையை அவ்வளவு தூரம் பாஜக சீரழித்து விட்டது. இதில் ptr palanivel thiagarajan எங்கே வர்றாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதற்கு முன்பாக நிதித்துறை எவ்வளவு மோசமாக சீரழிக்கப்பட்டிருக்கிறது, ஏன் ptr palanivel thiagarajan பெயர் வந்து இதில் அடிபடுது? ptr ptr இல்லைன்னா அதற்கு பதிலாக ஒருத்தரை அவங்க வந்து இன்னும் சொல்ல போனால் அவரை பிரதானமாகவும் வச்சிருக்கிறாங்க. ptr palanivel thiagarajan அவரோடு இன்னொருவர், அந்த இன்னொருவர் யார் அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம வந்து விரிவாக பேசிக்கிறோம். இவங்க எல்லாமே தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள், தமிழர்கள். அது ரொம்ப முக்கியம். யார் அவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பேசலாம். அதுக்கு முன்னாடி எவ்வளவு தூரம் பாஜக இந்திய பொருளாதாரத்தை சீரழித்து விட்டது, அதனால தான் இவங்க வந்து இதை நோக்கி நகர்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளவு தூரம் சீரழித்திருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுபத்தி ஏழு ஆண்டுகால ஆட்சியில், காங்கிரஸ் ஆட்சியில் நீங்கள் வந்து இந்திய பொருளாதாரம், இந்தியாவுடைய கடன் இருக்குல்ல, வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி. அறுபத்தி ஏழு ஆண்டுகளில் இந்தியாவுடைய கடன் வெறும் ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி. ஆனால் இந்த பாஜக ஆட்சி செஞ்ச பத்தே ஆண்டுகள்ல இந்தியாவினுடைய கடன் இருநூறு லட்சம் கோடியை நெருங்கிவிட்டது. ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி எங்க இருக்குது, இருநூறு லட்சம் கோடி எங்கே இருக்கிறது. இதுல மிக முக்கியமான இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வந்த நாளிதழ்களில் வந்த செய்தி நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, திவாலாகிறதா ரிசர்வ் வங்கி அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. ரொம்ப முக்கியமான செய்திங்க. இதிலிருந்து தான் இந்தியாவை, இந்திய பொருளாதாரத்தை பாஜக மோடி அரசு எவ்வளவு தூரம் சீரழித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ரிசர்வ் வங்கியே திவாலாகக்கூடிய நிலைக்கு சென்றிருக்கிறதா அப்படின்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிசர்வ் வங்கியில இந்த உபரி நிதி அப்படின்னு ஒன்று சேரும். ஒன்றிய அரசுக்கு ஏதாவது பாஜகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், மத்திய அரசுல யார் மத்தியில் ஆட்சியில் இருக்காங்களோ யூனியன் கவர்மெண்ட், அவங்களுக்கு நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது இந்த உபரி நிதியை வந்து ரிசர்வ் வங்கிட்ட கேட்பாங்க. ரிசர்வ் வங்கி கொஞ்சம் கொடுக்கும். அதுக்கு ஒரு டேர்ம்ஸ் இருக்குது, இவ்வளோதான் கொடுக்கணும் இவ்வளோதான் கொடுக்கணும் அப்படின்னு உண்டு. ஆனால் பாஜக அரசு வந்த பிறகு அந்த விதிகளில் பெரும் மாற்றம் கொண்டு வரப்பட்டு தளர்த்தப்பட்டு பாஜக எவ்வளவு வாங்கியிருக்குது தெரியுமா? இன்னைக்கு ரிசர்வ் வங்கியினுடைய கையிருப்பு எவ்வளவு தெரியுமா? அந்த நாளிதழ் செய்தி சொல்கிறது, ரிசர்வ் வங்கியினுடைய கையிருப்பு வெறும் முப்பதாயிரம் கோடி என்று சொல்கிறது. வெறும் முப்பதாயிரம் கோடி. பொருளாதார வல்லுநர்கள் பெரும் கவலை கொள்கிறார்கள். ரிசர்வ் வங்கியுடைய கையிருப்பு வெறும் முப்பதாயிரம் கோடினா இந்திய பொருளாதாரம் என்ன ஆகுங்கிறாங்க. மன்மோகன் சிங் அவருடைய பத்தாண்டு கால ஆட்சியில சேர்த்து வாங்கியதை இந்த பத்திரிகை குறிப்பிடுகிறது. பத்து ஆண்டு கால ஆட்சியிலும் சேர்த்து மன்மோகன் சிங் எவ்வளவு வாங்கியிருக்காரு தெரியுமா? ஒரு லட்சம் கோடி. ஆனால் பத்து ஆண்டு கால ஆட்சியில பாஜக வாங்கினது எவ்வளவு தெரியுமா? ஒன்பது மடங்கு அதிகம், ஒன்பது லட்சம் கோடி. நீங்க ஒரு லட்சத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி மன்மோகன் சிங் வாங்கியது. பாஜக அரசு பத்தே ஆண்டுகளில் வாங்கியது ஒன்பது லட்சம் கோடி. எங்கிருந்து? ரிசர்வ் வங்கிட்ட இருந்து. ரிசர்வ் வங்கி இப்படி கொடுக்கவே செய்யாது, கொடுக்க கூடாது. நீங்க இந்தியாவுக்கும் வங்கதேச பிரிவினை நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் போர், இந்திரா காந்தி பிரதமர். இந்திரா காந்தி அப்பொழுது என்ன செய்யறாரு? ரிசர்வ் வங்கிட்ட கேட்கிறாரு, நீங்க இவ்வளவு கொடுங்க அப்படின்னு. எழுபதாயிரம் கோடி நிதி கேட்கிறார். அப்ப ரிசர்வ் வங்கிட்ட எழுபதாயிரம் கோடி நிதி கொடுங்க உபரி நிதியிலிருந்து. ஆனால் ரிசர்வ் வங்கி மறுக்கிறது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை, அனுமதிக்கல. எனவே நிதி அவ்வளவு தர முடியாது, நாடு பெரும் சிக்கல் இருக்குது, ஒரு போர்க்காலம். ஆனாலும் எவ்வளோ கேட்டாங்கன்னா இவர் கேட்டது எழுபதாயிரம் கோடி, கொடுத்தது ஐம்பதாயிரம் கோடி. ரைட், அப்படிலாம் இருந்துச்சு. ஆனால் மோடி வந்த பிறகு என்ன செய்றார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு குழு அமைக்கிறார். மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் கவர்னர் பிமல் ஜலான் அவருடைய தலைமையில் ஒரு குழு, ஆறு பேர் கொண்ட குழு. இந்த குழு ரிசர்வ் வங்கியுடைய சட்ட திட்டங்கள் அனைத்தையும் மாற்றி அமைக்கிறது. மாற்றி அமைச்சு நிதியை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உபரி நிதியை எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குறாங்க.
உருவாக்கியதுடைய விளைவு இன்றைக்கு ரிசர்வ் வங்கி திவாலாகக்கூடிய நிலைமையில் இருக்குது. இன்னும் பல சிக்கல் இருக்கிறது. அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்திய பொருளாதாரத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு கார்ப்பரேட் டாக்ஸை விட தனி நபர்கள் பா பார்க்குற உங்களை மாதிரி என்ன மாதிரி நபர்கள் கட்டக்கூடிய டாக்ஸ் இருக்குல்ல, தனி நபர்களுடைய வருமான வரி, இதன் மூலம் கிடைத்த வருவாய் அரசுக்கு அதிகம். அப்போ இது மிகப்பெரிய சிக்கல், இந்திய பொருளாதாரம் பெரிய சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். என்னன்னா, கார்ப்பரேட்டுகளுடைய வரிகள் குறைக்கப்பட்டிருக்கிறது, கார்ப்பரேட்டுகளுடைய வரிகள் மிகப்பெரிய அளவில் சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சாமானியனுக்கு வரி மேல வரி போடப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் இந்த நிலை நீடித்தால் இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கலுக்குள் செல்லும் என்று அச்சப்படுகிறார்கள். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சியை பற்றி நம்ம பலமுறை பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அது எண்பத்தி மூணு ரூபாயை தாண்டி போயிட்டு இருக்குது. அது மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நூறு ரூபாயை நெருங்குங்கிறாங்க. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும், ஆ பரவாயில்ல, திருப்பி மோடி வந்தா கூட பரவாயில்ல போல இருக்க, நூறு ரூபா ஒரு டாலர் அப்படின்னா இல்லையா? ஆக்சுவலி எங்களை மாதிரி யூடியூபர்ஸுக்கு கூட டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா லாபம். ஆனால் நான் உள்ளபடியே சந்தோஷப்படணும். நான் அந்த மனநிலையில தனிப்பட்ட சுயநல பார்வையில் நான் சந்தோஷப்பட தயாராக இல்லை. ஏன் சந்தோஷப்படணும்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆயிரம் டாலர் ஒரு யூடியூபருக்கு வருதுன்னு வைங்க, ஒரு உதாரணத்துக்கு ஆயிரம் டாலர் இந்த மாதம் வருது அப்படின்னா இந்திய ரூபாயினுடைய மதிப்பு எழுபத்தஞ்சு ரூபா, இந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எழுபத்தஞ்சு ரூபானா, அதாவது ஒரு டாலர் எழுபத்தஞ்சு ரூபா. அப்போ ஆயிரம் டாலருக்கு ஒரு டாலர் எழுபத்தஞ்சு ரூபா வச்சு ஆயிரம் டாலருக்கு எவ்வளோன்னு கணக்கு பண்ணிங்க, இது வரும் ஒரு எழுபத்தாயிரம் ரூபாய். இதே டாலருக்கு நிகரான ரூ இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சு எண்பது ரூபாயா போதுன்னு வைங்க, இவருக்கு எண்பதாயிரம் ரூபாய் வரும். அப்போ டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ வீழ டாலரை வைத்து பொருளாதாரத்தை பெறக்கூடிய மாதிரியான தொழில்களில் இருப்பவர்களுக்கு உள்ளபடியே அது வந்து மகிழ்ச்சி. ஆனால் அது கொஞ்சமான பேர். ஆனால் இந்திய பொருளாதாரத்துக்கு அது பேராபத்து, ரைட்? அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் விடப்பட்டு விட்டது. அப்போ இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா இன்னும் பல பத்து ஆண்டுகளுக்கு உழைக்கணுங்கிறாங்க. அதாவது மோடி என்ன செஞ்சுட்டு போயிட்டாருங்கிறாங்க, இந்த பத்து வருஷத்துல இந்தியாவை கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் பின்னோக்கி இழுத்து சென்று விட்டார் என்று சர்வதேச பொருளாதார வல்லுநர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். இப்படியான ஒரு சிக்கலான சூழல்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் முதலில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய துறை நிதித்துறை அப்படிங்கிற பேச்சு வருகின்ற பொழுது நிதித்துறைக்கு யாரை நியமிப்பது? அப்ப ப சிதம்பரம் ஏற்கனவே நிதியமைச்சராக இருந்தவர். அப்போ அவருடைய பேரை தாண்டி இரண்டு பேருடைய பெயர்கள் அதில் பரிந்துரைக்கப்படுகின்றன, அது குறித்து விவாதங்கள் எழுகின்றன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யார் அந்த இரண்டு பேர்னா, ஒன்று ptr palanivel thiagarajan, இன்னொருவர் ரகுராம் ராஜன், ரிசர்வ் வங்கியினுடைய முன்னாள் இயக்குனர். தொடர்ந்து மோடியினுடைய தவறான பொருளாதார கொள்கைகளை கடுமையாக விமர்சித்து வரக்கூடியவர். இந்த இருவரில் யாரேனும் ஒருவர் ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சராக இருந்தால், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்தியா கூட்டணி தலைமையிலான ஆட்சி அமைந்தால் இந்த இருவரில் ஒருவர் நிதியமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். இன்னும் சொல்ல போனால் அது உறுதினே வச்சுக்கலாம். ஏன் இந்த இருவரில் ஒருவர் அப்படின்னா, நீங்க ப சிதம்பரத்துக்கு உள்துறை அமைச்சர் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு இந்தியா கூட்டணி வந்து இதெல்லாம் கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு. நீங்க நாலாம் தேதி திடீர்னு ரிசல்ட் வந்த உடனே அதுக்கப்புறம் உட்காந்து யார் அமைச்சர்லாம் பேச போறதில்லை. முக்கியமான துறைகளுடைய அமைச்சர்கள் யார் என்பதை இப்பொழுதே பேசி முடிவு எடுத்துட்டாங்க. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால், அகைன் அண்டர்லைன் போட்டுக்கிட்டே வாங்க. ஏன் வெற்றி பெற்றால் வெற்றி பெற்றால்னு சொல்றீங்க, ஏன் சார் அதில் ஒரு சந்தேகம் வைக்கிறீங்கன்னா அந்த சந்தேகத்துக்கான காரணமும் இருக்குது. அதை இந்த வீடியோவில் நான் சொல்றேன். காரணம் இருக்குது, அதையும் நான் சொல்றேன். அப்போ உள்துறை அமைச்சராக ப சிதம்பரம், நிதியமைச்சராக ரகுராம் ராஜன் அல்லது PTR அப்படிங்கிற ஒரு ஆலோசனைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இது இந்திய பொருளாதாரத்தை மீண்டும் என்ன செய்யும், ஓரளவிற்கு மேம்படுத்த உதவும். இந்தியாவை இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு மோடி பத்தாண்டுகளில் செய்த தவறுகளை சரி செய்ய உதவும் என்று இந்தியா கூட்டணி தலைவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். ரைட். இப்ப ஏன் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் வெற்றி பெற்றால் நான் சொல்றேன் அப்படின்னா அதுக்கு ரீசன் இருக்கு. வெற்றி பெற்றால் என்ற ஐயப்பாடு எங்கேருந்து வருதுன்னா, ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது, நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப நானும் இங்க ப்ளே பண்ண போறேன், நீங்க பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தன் நேற்று போய் ஓட்டு போடுறான். ஒரு இளைஞன் கையில செல்போன் எடுத்துட்டு போறான். நீங்க இந்தியால இந்த தேர்தல் ஆணையமும் தேர்தல் நடைமுறைகளும் எவ்வளவு மோசமாக போய்விட்டன என்பதற்கு இவையெல்லாம் சான்று. போய் தாமரை சின்னத்துல அவன் வந்து வாக்கு அமுக்குறான், பொத்தான் அமுக்குறான், பீப் அப்படின்னு அந்த சத்தம் வருது. அப்படியே விவிபேட்டை காட்டுறான். விவிபேட்டில் வந்து தாமரை வந்து நிற்குது, ரைட், அதை அப்படியே காட்டுறான். திருப்பி இங்கே வர்றான். அது கொஞ்ச நேரம் ஆகும் பீப்புன்னு அந்த சவுண்டு வந்தோடனே வெளியில் வந்துடணும். அவன் வெளியில் வரல, அவன் உள்ளே நிற்கிறான். அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தும் அதிகாரிகள், பூத் ஏஜென்ட் எல்லாம் அங்கே அம்முன்னு உட்காந்துருக்கான். இவன் திருப்பி ஓட்டு போடுறான், திருப்பி ஓட்டு போடுறான், திருப்பி ஓட்டு போடுறான். எட்டு ஓட்டு போட்டிருக்கான் பாஜகவுக்கு. நீங்க ஒருத்தன் போய் ஒரு வாட்டி மைய வச்சுட்டு உள்ள போய் மோடி என்ன சொன்னாரு? கள்ள ஓட்டே போட முடியாது, கள்ள ஓட்டு போட முடியாதுங்கிறத தாண்டி கள்ள ஓட்டு போட்டு அதை வீடியோல ரெக்கார்ட் பண்ணி காட்டுறான் சார். எட்டு வாட்டி அமுக்குறான். நீங்க அந்த வீடியோவை பாருங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு செய்திகள், அதிர்ச்சியான செய்திகள் இருக்குது, அதையும் நான் சேர்த்து சொல்றேன். நீங்க முதல்ல அந்த வீடியோவை பாருங்க.
ये है नंबर दूसरा।
ये है तीसरा नंबर विवेक का है, ठीक है। मैं डाल रहा हूँ वोट, देख लो, तीसरा नंबर है ये, तीसरा तीसरा तीसरा।
பார்த்துட்டீங்களா? தேர்தல் ஆணையத்தை நோக்கி கதறுகின்றன எதிர்கட்சிகள். தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கேட்கிறார்கள். ஏற்கனவே ஒரு பாஜக தலைவருடைய பையன் வாக்கு சாவடியவே தான் தன்வசப்படுத்தினான், படுத்தி லைவ் போட்டான். எதுல? இன்ஸ்டாகிராம்ல லைவ். பிஜேபி தலைவருடைய பையன் பிஜேபிக்கு ஓட்டு போட்டு டொங்கு டொங்கு டொங்குன்னு கள்ள ஓட்டு. இப்ப இவன் ஒரு சாமானிய இளைஞன் உத்தரப்பிரதேசல போய் கள்ள ஓட்டு. உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இஸ்லாமியர்களை வாக்களிக்க வருவதற்கு அனுமதிப்பதே இல்லை பாஜக, அடித்து விரட்டுகிறது. காவல்துறை அட்ராசிட்டி பண்ணுது. வீடியோ ஆதாரங்களோட செய்திகள் வருகிறது. அவருடைய வாக்காளர் அடையாள அட்டைகள் கிழித்து எறியப்படுகின்றன. தேர்தல் ஆணையம் முதலில் சொன்ன கணக்குக்கும் இப்ப சொல்ற கணக்குக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு கோடி வாக்குகளை அதிகமாக சொல்லுகிறது தேர்தல் ஆணையம். முதல்ல பதிவானதாக சொல்லப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை வேறு, இப்பொழுது பதிவானதாக சொல்லப்படும் சொல்லப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை வேறு. ஒரு கோடி வாக்குகள் அதிகமாகிறது தேர்தல் ஆணையத்துடைய கணக்குல, முதல்ல சொன்னதுக்கு இப்ப சொன்னதுக்கும். அப்ப இந்த கணக்கு எங்கேருந்து அதிகமாச்சு? அப்ப இந்த சந்தேகம் எல்லாம் எல்லாருக்கும் இப்ப நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்குகிறது. தேர்தல்ல இவங்க தொடர்ச்சியா ராமர், சீதை, பசுமாடு இதை தாண்டி இந்த பத்து ஆண்டு கால சாதனைகள் என்று மோடி எதையுமே பேசல. ஏன்னா சொல்றதுக்கு எதுவும் கிடையாது, அது நமக்கு நல்லா தெரியும். உச்சபட்சமாக மேற்கு வங்கத்துல ஒரு நீதிபதி, அவர் இப்ப போய் பாஜக சேர்ந்துட்டார். ம் இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் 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 சேர்ந்ததுலேருந்து அவர் பேசுற எல்லாமே கான்ட்ரவர்சி. அப்ப உள்ளுக்குள்ள அந்த ஆள் அப்படித்தான் இருந்திருக்கிறார். அந்த மனிதர் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர், முன்னாள் நீதிபதி. உள்ளீடாவே அந்த மனிதர் எப்படித்தான் இருந்திருக்காரு? இவ்வளவு தூரம் அடிப்படைவாதியாகவும் மதவாதியாகவும் இருந்திருக்கிறார். இப்ப இவர் நீதிபதியா இருக்கும்போது கொடுத்த தீர்ப்புகள் என்னவா இருந்திருக்கும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இல்லையா? அந்த மனிதர் ஒரு நீதிபதியாக இருந்தவர் சொல்லுகிறார், ஒரு முதலமைச்சரை பார்த்து, ஒரு பெண்ணை பார்த்து, மமதா பானர்ஜியை பார்த்து பேசிட்டார் நேற்று, ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில. மமதா பானர்ஜியின் விலை என்ன என்று கேட்கிறார். எவ்வளவு கொச்சை பாருங்க, எவ்வளவு கொச்சையாக, அருவருப்பாக, ஆபாசமாக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை நோக்கி பாஜகவில் சேர்ந்துட்டாங்கனாலே இப்படி ஆயிடுறாங்களா, அல்லது இப்படி இருக்கிறவங்க தான் பாஜகவில் சேர்றாங்களான்னு தெரியல. பத்து லட்சமா என்று கேட்கிறார்.
நீங்க இப்படியான அருவருப்பான கேள்விகளை ஒரு பக்கம் ஒருவேளை யாருமே யாரை பார்த்தும் கேட்கக்கூடாது. நான் திருப்பி சொல்றேன், யாரை பார்த்து கேட்டாலும் தப்பு. ஆனால் ஒருவேளை இந்த பக்கம் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை பார்த்து மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையோ அல்லது டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையோ அல்லது திருமதி வானதி சீனிவாசன் அவர்களையோ அல்லது திருமதி குஷ்பு சுந்தர் அவர்களையோ இந்த மாதிரி பாஜகவில் இருக்கக்கூடிய பெண் தலைவர்களை பார்த்து இந்த பக்கம் யாராவது இப்படி பேசியிருந்தாங்கன்னா இதற்குள்ள பாஜக என்னவா ரியாக்ட் பண்ணணும்னு கொஞ்சம் யோசிங்க. வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க இல்லையா? குதிக்கணும். நான் திருப்பி சொல்றேன், யாரை பேசினாலும் தப்பு தான், நான் அதை ஆதரிக்கல, என்கரேஜ் பண்ணல. ஆனா உங்களை பேசுகின்ற பொழுது உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது இல்ல? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேச்சாளர் பாஜகவில் இருக்கக்கூடிய பெண் தலைவர்களை பார்த்து மேடையில ஒரு சில கருத்துக்களை சொல்லிடுறாரு. திமுக கண்டித்தது, திமுக தலைவர் கண்டித்தார், திருமதி கனிமொழி அவர்கள் கடுமையாக கண்டித்தார், திமுக இருந்தாலும் கண்டித்தார், பெண்களை பற்றி அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னார். நீங்க அப்படி யாரா கண்டிச்சிருக்கீங்களா? இந்த நபரை நிர்மலா சீதாராமன் கண்டித்தாரா? இல்ல. அதனாலதான் நான் சொல்றேன், இங்க இங்க கண்டிச்சாங்கல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் அவரை கைதே பண்ணாரே, கைது பண்ணி சிறையில் அடைத்தாரே. அப்ப தான் சொந்த கட்சிக்காரனா இருந்தாலும் மாற்றுக் கட்சியை சேர்ந்த பெண்களை கண்ணியக்குறைவாக பேசக்கூடாது என்பதில் இங்கு இருப்பவர்கள் எல்லோரும் என்னவா இருக்கிறாங்க, கவனமா இருக்கிறாங்க இல்லையா? நீங்க அப்படி இல்லை. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இப்படி கடும் வெறுப்பை மட்டுமே தேர்தல் களத்தில் விதைத்து அந்த வெறுப்பின் மூலம் வாக்குகளை அறுவடை செய்ய பாஜக முயற்சிக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கள்ள ஓட்டு, இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் சொல்ற கணக்குகள்லேயே என்ன இருக்கு, கடும் குழப்பம். உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி கட்சியினுடைய வாக்காளர்கள், ஆதரவாளர்கள் சமாஜ்வாதி கட்சிக்கு வாக்களித்தால் பாஜக சின்னத்தில் வாக்குகள் விழுகிறது என்று வெளியில் வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறார்கள். கேட்பதற்கு நாதி இல்லை. அப்ப இந்த மாதிரியான ஒரு நடைமுறையில், இந்த தேர்தல் நடைமுறைக்குள் நான் சந்தேகப்பட்டது இப்போ முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அப்படின்னு ஏன் நான் ஐயப்பாட்டோடு சொன்னேன் என்றால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படி இருக்கின்றன, அதனால அந்த சந்தேகம் வந்துச்சு. அப்ப இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லா இடங்களிலும் இருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. பிரியங்கா காந்திக்கு கூடக்கூடிய கூட்டம், ராகுல் காந்திக்கு வரக்கூடிய கூட்டம், அகிலேஷ்க்கு வரக்கூடிய கூட்டம், மக்கள் தன்னெழுச்சியாக பெரும் அளவில் திரண்டு வருகிறார்கள். இது எல்லாமே இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு உறுதி செய்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்துடைய நடத்தைகளின் மீது நாட்டு மக்களுக்கு பெருத்த சந்தேகம் வர தொடங்கிவிட்டது. இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கிற இளைஞர்கள் கேட்குறான், வட இந்தியாவில் இருக்கிற இளைஞர்கள் கேட்குறான், இவர் போய் நான் வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனம் போரெல்லாம் நிறுத்த போறேங்கிறார, ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நிறுத்துறதுக்கு நான் முயற்சி செஞ்சேன் என்று சொல்கிறார், பாலஸ்தீன மக்களை நான் காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தேன் என்றெல்லாம் பிரதமர் சொல்லுகிறாரே, சொந்த நாட்டில் மணிப்பூர் கலவரத்தை இவரால் நிறுத்த முடிந்ததா என்று வட இந்திய இளைஞர்கள் கேள்வி கேட்கிறான்.
ராமர் கோயிலை கட்டிட்டீங்க ரைட்டு, நானும் அவன் சொல்றான், வட இந்திய இளைஞன் சொல்றான், ராம பக்தர்கள் தான் வட இந்திய இளைஞர்கள், ஆனால் அதனால் என்ன பலன், வேலை வாய்ப்பை யார் தருவார்கள் என்ற கேள்வியை ஊடகத்தில் வெளியில வந்து கேட்கிறான். இன்னைக்கு ஹிந்து நாளேடு மிகப்பெரிய அளவில் மோடியினுடைய வெறுப்பு பரப்புரையை பற்றி மிகப்பெரிய கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது, ஆதாரங்களோடு தரவுகளோடு. அப்ப தொடர்ச்சியா வெறுப்பின் மூலமாக, கள்ள ஓட்டுகளின் மூலமாக, தேர்தல் ஆணையத்தில் நடக்கக்கூடிய குளறுபடிகளின் மீது எழக்கூடிய சந்தேகத்தின் வாயிலாக நமக்கு இந்த எண்ணம் ஏற்படுகிறது. மீண்டும் பாஜக வந்து விடுமோ அப்படிங்கிற ஐயம், அச்சம் மக்களுக்கு எழத் தொடங்குகிறது. அப்படி இல்லாம இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகிற பட்சத்தில் தேர்தல் சரியாக நடத்தப்பட்டு, நியாயமாக நடத்தப்பட்டு, முறையாக அறிவிப்புகள் வெளியாகுமே என்று சொன்னால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறுகின்ற பொழுது மோடி செய்த தவறுகளை, இந்திய பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சியை சரி செய்வதற்கு இன்னும் சில பத்து ஆண்டுகள் ஆகும் என்று சொல்லுகிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சிக்கு போகுது. இதெல்லாம் வந்து மோடி அரசின் மீது நம்பிக்கையின்மை தான் காரணம். மோடி அரசின் மீதான நம்பிக்கையற்ற போக்கால் இன்றைக்கு பங்குச்சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றன. ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று இந்தியா கூட்டணி உறுதியாக நம்புவதற்கு வேறு சில காரணங்கள் இருக்கிறது. இப்போ நான் ஒரு ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு சாமானியனாக வெளியிலிருந்து இந்த தேர்தலில் நடக்கக்கூடிய சிக்கல்களை பார்த்து என்னுடைய விருப்பம், என்னுடைய அச்சம் ரெண்டையும் முன்வைக்கிறேன். என்னுடைய விருப்பம் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பது, என்னுடைய அச்சம் இந்த தேர்தலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்களின் வாயிலாக மீண்டும் பாஜக வெற்றி பெற்று விடுமோ என்பது, இந்த ரெண்டையுமே நான் முன்வைக்கிறேன். ஆனால் இந்தியா கூட்டணி ஏன் உறுதியாக ஆட்சியை பிடிக்கும் என்று நம்புகிறது என்று சொன்னால், திடீர்னு வருமான வரித்துறை அலுவலகத்தில் தீப்பிடிக்குது இல்லையா? அப்போ ஒரு சந்தேகம் வருது. எதிர்கட்சிகள் அந்த சந்தேகத்தை கிளப்புகிறார்கள். முக்கிய ஆவணங்கள் தீக்கிரையாக்கப்பட்டனவா அப்படிங்கிற கேள்விகளை எழுப்புகிறார்கள். பாஜக அலுவலகத்தில் திடீர் தீ விபத்து, முக்கியமான ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களில் இது மாதிரி திடீர் தீ விபத்துக்கள் கடந்த சில மாதங்களில், இவற்றிற்கான காரணம் என்ன? அப்போ நிதி சார்ந்து இவர்கள் செய்த முறைகேடுகள், நிதித்துறை சார்ந்து இவர்கள் செய்த முறைகேடுகள் நாட்டு மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது, அம்பலப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இவர்கள் இதையெல்லாம் செய்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இன்னைக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எழுப்ப தொடங்கியிருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஜூன் நான்காம் தேதி முடிவுகள் வெளியாகின்ற பொழுது நம்ம அடுத்த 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 கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள முடியும். உள்ளபடியே இந்த மாதிரி சிறந்த பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய ரகரா ரகுராம் ராஜன் உள்ளிட்டவர்கள், PTR உள்ளிட்டவர்கள் இந்த இந்த ஆலோசனைகளில், இந்த பரிசீலனைகளில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதே நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. அது சாத்தியப்படும் என்ற நம்பிக்கையை வைப்போம். சாத்தியப்படுமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.